அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான ஆன்மீக பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழுதுங்க. இந்த சந்திர கிரகணம் 2024வது வருடத்திற்கான இரண்டாவது சந்திர கிரகணம் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கடைசி சந்திர கிரகணம் சொல்லலாம். ஏன் அப்படின்னா வருடத்திற்கு பார்க்கும்போது 2ல இருந்து 3 சந்திர கிரகணங்கள் நிகழ்வதுண்டு. அதே மாதிரி சூரிய கிரகணமும் பார்த்தீங்கன்னா 2ல இருந்து 3 முறை சூரிய கிரகணமும் நிகழும். ஆனால் இந்த வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 2024வது வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2 சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம், முதல் சந்திர கிரகணம் மார்ச் மாதம் 25ஆம் தேதி நிகழ்ந்தது. கடந்த மார்ச் மாதத்தில் நடந்தது. அதே மாதிரி தற்போது செப்டம்பர் 18ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சந்திர கிரகணத்தின் போது ரொம்ப ரொம்ப நாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி திதி புரட்டாசி மாத பிறப்பின் போது நிகழக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகணத்தின் போது பார்க்கும் பொழுது மகாலயபட்சம் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். மகாலயபட்சம் ஆரம்பிக்கக்கூடிய நாளில் சந்திர கிரகணம் நிகழ்கிறது. மகாலயபட்சம் முடியக்கூடிய நேரத்தில் சூரிய கிரகணம் நிகழ்கிறது. அதனாலேயே இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது சிறப்பானது அப்படின்னு சொன்னாலும் கூட நாம் ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஆபத்தையும் சேர்த்து விளைவிக்கக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. அதாவது இந்த சந்திர கிரகணம் சூரிய உதயத்தின் போது நிகழ்கிறது அப்படிங்கிறதுனால நாம் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. இந்த சந்திர கிரகணத்தின் போது என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது, என்னென்ன நாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள் நாம் மறந்தும் செய்யக்கூடாத முக்கியமான தகவலை பற்றி இன்றைக்கி நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு நமக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த 4 மணி நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே மறந்தும் தப்பி தவறி கூட செய்துவிடக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சந்திர கிரகணம் நிகழுதுங்க. இந்த சந்திர கிரகணத்தினுடைய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி காலையில் 6:11 மணிக்கு துவங்கி காலையில் 10:17 மணிக்கு முடிவடைகிறது. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 6 நிமிடங்கள் இந்த சந்திர கிரகணம் வந்து நிகழுதுங்க. இந்த 4 மணி நேரம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் பௌர்ணமி திதியும் இணைந்து வருகிறது. பௌர்ணமி திதியும் இணைந்து வருகிறது, சந்திர கிரகணமும் சேர்ந்து வருகிறது. அப்படின்னும் போது நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிலும் நாம் வந்து இறை வழிபாட்டை ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, பௌர்ணமி திதியில் வந்து இறை வழிபாட்டை மேற்கொள்வாங்க. இறைவனுக்கு வந்து இந்த சத்தியநாராயண பூஜை செய்கிறது, இறை வழிபாடை மேற்கொள்வது, விரதங்கள் மேற்கொள்வது, அப்படி இல்லைன்னா வந்து பரிகாரங்கள், தாந்திரீக பரிகாரங்களை மேற்கொள்வது போன்ற விஷயங்களை வந்து இந்த பௌர்ணமி திதியில் செய்வதுண்டு. இந்த பௌர்ணமி திதி வந்து செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதியில இருந்து 18ஆம் தேதி அது காலையில் வரைக்கும், காலையில் 11 மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கிறது. அப்போ இருக்கக்கூடிய பட்சத்தில் 11 மணி வரைக்கும் பௌர்ணமி திதியும் இருக்குது. அந்த நேரத்தில் சந்திர கிரகணமும் நிகழ்வது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நாம், ஏன்னா நம்ம இறை வழிபாட்டையும் மேற்கொண்டு நம்ம வந்து விரதத்தையும் நாம் கடைபிடிப்போம். சில விரத வழிபாடுகள், இறை வழிபாடுகளுக்கான பூஜைகளையும் நாம் மேற்கொள்ளுவோம். அப்போ நாம் செய்யக்கூடிய சிறு தவறுகள் கூட நமக்கு வந்து மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும். அதனால் குறிப்பாக நீங்கள் இந்த 4 மணி நேரத்தில் வந்து உங்களுடைய விரதங்கள், வழிபாடுகள், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கொஞ்சம் இந்த 4 மணி நேரத்தில் மட்டும் நீங்கள் குறைத்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது வந்து பொதுவாகவே என்ன சொல்லுவாங்க, சந்திர கிரகணத்தில் பொதுவாக நமக்கு எல்லாம் தெரிஞ்சது வந்து நாம் வந்து கோவிலுக்கு போய் நாம் தரிசனம் பண்ணக்கூடாது, ஆலய தரிசனம் மேற்கொள்ளக்கூடாது, அந்த நேரத்தில் நாம் உணவு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உணவு சமைக்கக்கூடாது, நகம் கிள்ளக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, கூர்மையான ஆயுதங்கள் பொருட்களை நாம் கையில் எடுத்து அதை உபயோகப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பொதுவாக சந்திர கிரகணத்தின் போது சொல்வதுண்டு. அதிலும் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் கர்ப்பிணிகள் மட்டும் இல்லாமல் நார்மலாக இருக்கக்கூடிய மனிதர்களும் வந்து அந்த நேரத்தில் வந்து வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பகல் நேரத்தில் உருவாகக்கூடிய இந்த சந்திர கிரகணம் வந்து சூரியனினுடைய கதிர்களோடு சேர்ந்து பூமியை வந்து தாக்கும் அப்படிங்கிறதுனால சில வந்து புற ஊதா கதிர்கள் வந்து பூமியை அடையும். அந்த நேரத்தில் நாம் வெளியில் போயிட்டு வரும் பொழுது நமக்கு வந்து தேவையில்லாத உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனாலேயே வந்து இல்லாட்டினா மரபணு சார்ந்த விஷயங்கள் கூட ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனாலே வந்து பெரும்பாலும் சந்திர கிரகணத்தன்று நிகழக்கூடிய நேரத்தில் நாம் வெளியில் போகக்கூடாது அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. அதே மாதிரி நாமளும் கிரகணம் நிகழும் போது நாமளும் வந்து அந்த அளவுக்கு வெளியில் போகிறதையும் நாம் அவாய்ட் பண்ணிப்போம். அது மட்டும் இல்லாமல் நாம் சாப்பாடு சாப்பிட்றத கூட நாம் தவிர்த்து கொள்வோம். ஏன்னா அந்த நேரத்தில் நாம் சமைச்சாலும் அதில் வந்து தோஷம் வரும், இல்லை ஏதாவது ஒரு கதிர்கள் வந்து தாக்கும், அதனால் வந்து நம்ம சமைக்க மாட்டோம், சமைச்ச உணவையும் நாம் சாப்பிட மாட்டோம். அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்றவங்க வந்து தர்ப்பை புல் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. உணவுகளில் எந்த ஒரு தோஷமும் நெருங்கக்கூடாது, இல்லை எந்த ஒரு கதிர்களும் அந்த இதை தாக்கக்கூடாது. ஏன்னா அந்த தர்ப்பை புல் வந்து வரக்கூடிய கதிர்களை அப்சர்வ் பண்ணும், அந்த உணவுகளுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறதுனால தர்ப்பை புல் போட்டு வைப்பாங்க. தர்ப்பை புல் கிடைக்காதவங்க சமைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து நாம் கண்டிப்பாக வந்து சந்திர கிரகணத்தின் போது நாம் செய்வது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்று தான். இறை வழிபாடு அப்படின்னு இந்த பௌர்ணமி விரதம் இருக்கிறவங்க அப்படிங்கிறது வந்து முன்கூட்டியே தங்களுடைய விரதங்களை முடித்து கொள்வது சால சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அடுத்த நாள் 11 மணி வரைக்கும் சந்திர கிரகணம் முடிஞ்சு 11 மணி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி திதி இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் விரதம் வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த நேரத்தில் சொல்கிறேன், ஏன்னா இது சந்திர கிரகணமும் இணைந்து நடைபெறுகிறது அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களுடைய விரதங்கள் வழிபாடுகளை வந்து அடுத்த நாள் அந்த பௌர்ணமி திதி முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. முன்கூட்டியே, அதாவது 17ஆம் தேதி இரவே உங்களுடைய விரதங்களை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கலாம். இல்லை முடியலை அப்படின்றவங்க வந்து வீட்டிலேயே உங்களுடைய பூஜை அறையிலேயே உங்களுடைய விரதங்களை நீங்கள் முடித்து கொள்வது, நிறைவு செய்து கொள்வது ரொம்ப நல்லது. இறை வழிபாட்டை மேற்கொள்வது சால சிறந்தது. நீங்கள் கோயிலுக்கு போய் என்னுடைய விரதத்தை நான் வந்து நிறைவு செய்யணும், முடிவு பெறணும், கோவிலுக்கு போய் நான் ஆலய தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணாதீங்க. அந்த சந்திர கிரகணம் முடிந்ததுக்கு பிறகு மறுபடியும் நீங்கள் குளித்து விட்டு வீட்டை சுத்தம் பண்ணி குளித்து விட்டு அதுக்கப்புறம் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். இப்படி பண்ண முடியாதவங்க மறுபடியும் வந்து காலையில் குளிப்பாங்க, மறுபடியும் வந்து விரதம் ஆரம்பித்து அந்த 11 அந்த சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு குளியல் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டையும் நாம் சுத்தப்படுத்தணும். இது வந்து நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து தொடர்ந்து அடுத்தடுத்து வந்து குளிக்க முடியாது. ஏன்னா வயதானவர்களுடைய உடல் நிலை வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதிலும் சந்திர கிரகணத்தின் அன்று நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் வந்து நமக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நமக்கு வந்து பிரச்சனையை கொண்டு வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து அந்த பௌர்ணமி திதி முடிவதற்குள்ளாகவே நீங்கள் வந்து உங்களுடைய விரத வழிபாடுகளை முடித்து கொள்வது நல்லது. பரிகாரங்களையும் முடித்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா யார்கிட்டையும் வம்பு வழக்கு வைத்து கொள்ளாதீங்க, சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீங்க, முக்கியமாக கோபப்படாதீங்க. முன்கோபம் படவே கூடாது அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து கோபப்படுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். கிரகண நேரத்தில் வந்து நம்மளுடைய மனம் அப்படிங்கிறது தேவையில்லாமல் பதட்டம் அடையும், தேவையில்லாத குழப்பம் அடையும், டென்ஷன் ஏறும், ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்து ஆட்கொண்டிருக்கும் நம்மளுடைய மனம். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் குழம்பினாலோ இல்லை கோபப்பட்டாலோ அது உங்களுக்கு தான் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த நேரத்தில் சாந்தமாக இருக்க பாருங்கள், அமைதியாக இருக்க பாருங்கள். இறை வழிபாட்டு மேற்கொள்ள முடியாது அப்படின்றவங்க இறைவனுடைய நாமத்தை நீங்கள் சொல்லலாம். தாராளமாக இறைவனுடைய நாமத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிந்த சிறிய மந்திரம் ஸ்ரீராம ஜெயம் சொல்லலாம். ஓம் சரவணபவ, ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் கணபதியே நமக, இந்த மாதிரியான சிறிய மந்திரங்களை கூட நீங்கள் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். முடியாதவங்க முடிகிறவங்க இறைவனுக்குரிய பாடல்கள் பாடலாம், துதிகள் இருந்துச்சுன்னா அதை பாடலாம், இறைவன் சம்பந்தப்பட்ட பாடல்களை கேட்கலாம், இல்லை புராணங்களை படிக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுங்க. ஆனால் கோவிலுக்கு சென்று தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ணாதீங்க. அந்த சந்திர கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன்.